மூட்டு வலிக்கு வெத்திலை வைத்தியம். ஆறுனதுக்கப்புறமா வடிகட்டி அதை தினமும் குடித்து வந்தால். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கொதிச்சு வந்தோன்னு அப்படியே வடிகட்டிடுவாங்க. அப்படி பண்ணக்கூடாதுங்க. மல்லி காப்பு, இங்கே பாருங்க, மல்லி சூப்பு இல்லைங்க, சூப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கேரட் சூப்பு, கோழிக்கால் சூப்பு, அந்த மாதிரி சூப் கிடையாது, காப்பு. வணக்கம். மூட்டு வலிக்கு வெத்திலை வைத்தியம். ஒரு வெத்திலை, 2 ஏலக்காய், கொஞ்சம் இஞ்சி, இதை மூணையும் தண்ணியில் போட்டு ஒரு 20 நிமிஷம் குறைஞ்ச வெப்பநிலையில் நல்லா சூடு பண்ணி அதுக்கப்புறம் இறக்கி வச்சு ஆறுனதுக்கப்புறமா வடிகட்டி அதை தினமும் குடித்து வந்தால் அதிகாலை, அது அதிகாலைன்னா காலையில் எந்திரிச்சோன்னா வெறும் வயிற்றுல, தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் தேன் கலந்துக்கலாம். கலந்து தினமும் குடித்து வந்தால் மூட்டு வலி குணமாகிறது. ஒரு எளிமையான ஒரு ஆலோசனை. ஒரு வெத்தலைக்கு பொதுவாக உங்களுக்கு வேணும்னா 2ஆக போட்டுக்கலாம். 2 ஏலக்காய்க்கு பொதுவாக 3ஓ 4ஓ போட்டுக்கலாம், அது உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி. இஞ்சி உங்கள் எவ்வளோ அளவு வேணுமோ நீங்கள் மாற்றிக்கலாம். மீண்டும் சொல்கிறேன், வெற்றிலை, இஞ்சி, ஏலக்காய், இது மூணும் உங்களுக்கு எவ்வளோ அளவு ஒன்று மாற்றி மாற்றி போட்டு பாருங்கள். ஒரு நாள் 3 வெத்தலை போட்டு பாருங்கள், 1 போட்டு பாருங்கள், மாற்றி மாற்றி போட்டு உங்களுக்கு எது போடும் பொழுது உங்களுக்கு ஒத்து வருதோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆவரேஜாக நார்மலாக சொல்லப்போனால் ஒரு வெத்தலை, 2 ஏலக்காய், ஒரு விரல் அளவுக்கு சின்னதாக 1 இன்ச்சுக்கு 1 இன்ச்சு, இது போதும். உங்களுக்கு வேணால் அந்த அளவெல்லாம் நீங்கள் மாற்றிக்கலாம் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி. வெற்றிலை, ஏலக்காய், இஞ்சி மூணையும் தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு ஆற வச்சு வடிகட்டி. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கொதிச்சு வந்தோன்னு அப்படியே வடிகட்டிடுவாங்க. அப்படி பண்ணக்கூடாதுங்க. ஏன்? கொதிக்கும் பொழுது அந்த பொருள் இருக்கு இல்லைங்களா, தண்ணியில் போட்ட பொருளோட சத்து வந்து அப்போ தான் இறங்கிட்டு இருக்கும். நீங்கள் எதுக்கு ஆற வைக்கணும்னா, அந்த சூடு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய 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 இன்னும் சில சத்துக்கள் பொருளிலிருந்து தண்ணிக்குள்ளே போகும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் வடிகட்டணும். அப்போ தான் நிறைய சத்து வரும். புரிஞ்சுங்களா? இப்போ டீ இருக்கு இல்லைங்களா, டீ தூள் போட்டு கொதிக்க வைக்கிறீங்கல்ல, உடனே வடிகட்டி குடிச்சு பாருங்கள், அது ஸ்ட்ராங் கம்மியாக இருக்கும். கொதித்த டீயை அப்படியே இறக்கி வச்சுட்டு ஆற வச்சதுக்கப்புறமா வடிகட்டி குடிச்சு பாருங்கள், ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா அந்த டீ தூள் இருந்து சத்து நிறைய இறங்கிருச்சு. இது ஞாபகம் வச்சுக்க, இந்த கான்செப்ட் எல்லா இடத்துலையுமே யூஸ் ஆகும்.
வெற்றிலை, ஏலக்காய், இஞ்சி மூன்றையும் தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு ஆற வச்சு வடிகட்டி தேவையான அளவு தேன் கலந்து காலை வெறும் வயிற்றில் தினமும் சாப்பிட்டு வந்தால் மூட்டு வலி குணமாகும். செஞ்சு பாருங்க, ஆச்சரியமாக இருக்கும். ஒரு எளிமையான ஒரு இயற்கை வைத்தியம். இந்த வைத்தியத்தை எனக்கு கற்றுக் கொடுத்த திருச்சி இயற்கை விவசாயி மற்றும் மசாஜ் தெரபிஸ்ட் செல்வராஜ் ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்தது மல்லி காப்பு. இங்கே பாருங்க, மல்லி சூப்பு இல்லைங்க, சூப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கேரட் சூப்பு, கோழிக்கால் சூப்பு, அந்த மாதிரி சூப் கிடையாது. காப்பு, மல்லி காப்பு. அது என்ன காப்புன்னு கேட்டிங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயங்க. அதாவது ஒரு ஸ்பூன் மல்லி எடுத்துக்கணுங்க. வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுவீங்க இல்லைங்களா, கொண்டு வந்து மல்லி ஒரு ஸ்பூன் மல்லி எடுத்துக்கணும். ஒரு டம்ளர் தண்ணியில் கொஞ்சமாக பனம் கருப்பட்டி போட்டு சூடு பண்ணி வச்சுக்கணும். அவ்வளோதாங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் மல்லியை போட்டு ஒரு ஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை போட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கணுங்க. இவ்வளோதாங்க. இதாங்க மல்லி சூப். ஆக்சுவலாக இது ஏன் காப்பு அப்படின்னு சொல்கிறோம்னா, நல்லா கவனிங்க, 10 மிளகை நுணுக்கி வச்சுக்கணும். 10 மிளகை நல்லா நுணுக்கி வச்சுட்டு இதை வாயில் போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மல்லி சூப் குடிச்சிங்கன்னா இதுக்கு பேர் மல்லி காப்பு. ஆமாங்க, காப்புன்னா பாதுகாப்பு, Protection. இது சரியான நேரம் வந்து மதியம் நேரம். மதியம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த மல்லி காப்பு குடித்தோம்னா கண்களுக்கு மிகவும் நல்லது. பெண்களுக்கான எல்லா வியாதிகளும் குணமாகிறது. குழந்தைகளுக்கான எல்லா வியாதிகளும் குணமாகிறது. தேவையில்லாமல் வரும் வாந்தி குணமாகிறது. மயக்கம் குணமாகிறது. மாதவிடாய் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் குணமாகிறது. குறிப்பாக கல்லீரல் குணமாகிறது, கண்கள் குணமாகிறது. மல்லி காப்பு. அடுத்தபடியாக புதினா. தினமும் காலையில் ஒரு கைப்பிடி புதினா எடுத்து ஒரு டம்ளரில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிக்சியில் போட்டு நல்லா அடித்து காலை வெறும் வயிற்றில் 30 நாள் தொடர்ந்து சாப்பிட்டால் கண்கள் குணமாகிறது. குறிப்பாக பெண்களுக்கான எல்லா வியாதிகளும் குணமாகிறது. புதினா இலையை ஒரு கைப்பிடி எடுத்து தேவையான அளவு தண்ணியில் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி காலை வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டும். இப்படி 30 நாள் சாப்பிட்டால் கண்களுக்கு ஒளி கிடைக்கிறது, கண்களுக்கு சக்தி கிடைக்கிறது. கண்ணாடியை கழட்டி விடலாம். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பவர் குறையும், அதாவது பவர் வந்து சரியாகும். எனவே இந்த புதினா வைத்தியத்தை நீங்கள் கடைபிடியுங்கள். நண்பர்களே, இது வரைக்கும் நாம் பார்த்த எல்லாமே தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தேவர சிலைக்கு பின்னால் தனலட்சுமி நாட்டு வைத்தியம் நாட்டு மருந்து கடை என்று வைத்துக்கொண்டு இயற்கை வைத்தியம் மக்களுக்கு எடுத்துரைத்து பல வருடமாக மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கும் திரு இயற்கை வைத்தியர் ராஜா அவர்கள் எனக்கு கூறிய விஷயங்கள்ங்க. சரிங்க, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். இப்படிக்கு healer baskar. அஸ்திக்கட்டு லெவல் 1 மற்றும் லெவல் 2 முடிச்ச நபர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அஸ்திக்கட்டு லெவல் 3 வகுப்பு ஜனவரி மாதம் 24, 25 ஆகிய 2 நாட்களில் ஆழியாரில் நேரடி வகுப்பாக நடைபெறுகிறது. அஸ்திக்கட்டு லெவல் 3 இந்த வகுப்புல கண்டிப்பாக ஏற்கனவே அஸ்திக்கட்டு 1 மற்றும் 2 இது ரெண்டும் முடிச்ச நபர்கள் மட்டும்தான் இந்த வகுப்புக்கு கலந்து கொள்ள முடியும். ஒருவேளை இந்த வீடியோ பார்க்குற புது நபர்கள் புதுசாக வந்தீங்கன்னா கலந்துக்க முடியாது. அஸ்திக்கட்டு கத்துக்கணும்னா முதல்ல லெவல் 1 கலந்துக்குங்க, அப்புறம்தான் 2, அப்புறம்தான் 3. இந்த அஸ்திக்கட்டு லெவல் 3ல என்ன சிலபஸ்? 6 மாத குழந்தை முதல் 10 வயது குழந்தை வரை உள்ள எல்லா குழந்தைகளையும் எப்படி கையாள்றது, இந்த அஸ்திக்கட்டில் எப்படி கையாள்றது அப்படிங்கிறது முதல் சிலபஸ். ரெண்டாவது சிலபஸ் அனைத்து நரம்பு பிரச்சனைகள், அதாவது ஆட்டிசம், ADHD, வளர்ச்சி தாமதம், பெருமூளை வாதம், வலிப்பு, எபிலெப்சி, இந்த மாதிரி வியாதிகள் இருக்கிற நபர்களை கையாளுறது எப்படி. மூணாவது பெரியவர்களுக்கான சீசோபீனியா, பார்க்கின்சன், பக்கவாதம் இது போன்ற நோயுள்ள நபர்களை எப்படி அஸ்திக்கட்டுல கையாளுறது. நாலாவது அஸ்திக்கட்டு லெவல் 1, அஸ்திக்கட்டு லெவல் 2ல பார்த்த சிலபஸ் எல்லாம் ரீகேப் திரும்ப பார்க்கறது மற்றும் சுய திருத்தம், செல்ஃப் கரெக்ஷன். அஞ்சாவது அனைத்து மூட்டுகளையும் சீரமைப்பதற்கு புதிய நுட்பங்கள், updation of new techniques for realignment of the joints. இதாங்க சிலபஸ். எனவே அஸ்திக்கட்டு 1, 2 முடிச்ச நபர்கள் அஸ்திக்கட்டு 3 கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பு ஜனவரி மாதம் 24, 25 ஆகிய 2 நாள்ல ஆழியார்ல பொள்ளாச்சி பக்கத்துல இயற்கையான சூழல நடக்குது. இந்த வகுப்பை வழக்கம் போல உங்களுக்கு கொடுப்பவர் ஹீலர் முகமது ரஃபீக் அவர்கள். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல நீங்க அஸ்திக்கட்டு லெவல் 3 அப்படின்னு டைப் பண்ணி கலந்துக்கலாம். இந்த வகுப்புக்கு கட்டணம் 7500 ரூபாய். அந்த அளவுக்கு இதுல வந்து நிறைய சிலபஸ், நிறைய புது புது விஷயங்கள் எல்லாம் இருக்குது. எனவே ஆர்வமுள்ள நபர்கள் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.